Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு breakfast ரெசிபி தான். ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஓட்ஸை நம்ம வெறும் கடாயில் ரவா உப்புமா செய்கிறதுக்கு முன்னாடி எப்படி வறுப்போமோ அதே மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ஓட்ஸுக்கு ஒரு 3-3.5 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நமக்கு கஞ்சியாக எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா உப்புமா மாதிரி டைட்டாயிரும். இப்போ இதை நல்லா நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஓட்ஸ் ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு வெந்து வந்துடும். கொதிக்கிற வரைக்கும் நல்லா கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இந்த ஓட்ஸு கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட காய்கறி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் சிம்பிளாக வீட்டில் இருக்கிற கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக புதினா இலை ஆட் பண்ணிக்கிறேன். புதினா இலை போடும்போது கொஞ்சம் மணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த காய்கறி எல்லாம் ஆட் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். பச்சை மிளகாவை கொஞ்சம் 2-3 கட் பண்ணி போட்டுட்டுனா கொஞ்சம் காட்டம் இறங்குற மாதிரி இருக்கும். ஓட்ஸ்னாலே எல்லாருக்கும் பிடிக்காது. கொஞ்சம் வலுவழுப்பு தன்மையாக கொல கொலன்னு இருந்த மாதிரி இருக்கும். உப்புமா செஞ்சு சாப்பிட்றதுக்கு கூட கஷ்டமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி நம்ம கஞ்சா குடிக்கும் போது ஒரு கிளாஸில் ஊற்றி குடிச்சிடலாம். ஒரு டம்ளர் குடித்தாலே போதும், வயிறு நிரம்புற மாதிரி இருக்கும். வெயிட் லாஸுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது இந்த ஓட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டுக்கு, அப்புறம் சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே இந்த ஓட்ஸ் எடுத்துக்கலாம். oats kanji செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ஒரே பாட்டிலே செஞ்சிடலாம். இட்லிக்கு மாவு ஆட்டாத நேரத்தில் இந்த மாதிரி காலையில் ஒரு breakfast செஞ்சிட்டுனா ரொம்பவே ஈஸியானதும் கூட ஹெல்த்தியானதும் கூட. இப்போ நல்லா கொதித்து வந்த பிறகு இது கூட நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணி விட போகிறோம். அந்த ஜீரகத்தை கொஞ்சம் கையில் வச்சு நல்லா ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு அது பிறகு நம்ம ஆட் பண்ணோன்னா அந்த ஸ்மெல் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் காட்டம் தெரியறதுக்காண்டி நான் மிளகுத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்மளுக்கு தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால், நான் பசும்பால் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு எடுத்து இதோடு ஆட் பண்ணி விட்டுக்க போகிறேன். பசும்பால் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்லே வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் நம்ம கிளறி விட்டு இறக்கிட்டா போதும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான oats kanji ரெடி ஆயிரும். ஓட்ஸில் நிறையா பயன் இருக்குது. டெய்லி ஒரே மாதிரி ஓட்ஸு செஞ்சு சாப்பிட்றத விட உப்புமா, இட்லி, பேன் கேக்கு இந்த மாதிரி கஞ்சின்னு சொல்லி நம்ம வெரைட்டியாக செஞ்சு சாப்பிடும்போது நமக்கு போர் அடிக்காமலும் இருக்கும். இப்போ கொஞ்சம் நல்லா இறுகி வந்துருச்சு. நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு அள்ளி சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். உடம்பு சரியில்லாத டைமில் நம்ம இந்த மாதிரி oats kanji வச்சு சாப்பிட்டோன்னா நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு நல்லாவே கிடைக்கும். சீக்கிரத்தில் செரிமானமும் ஆகிரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.